அந்த அந்த பிள்ளைக்கு ஒரு ப்ரெக்னென்ட்டா இருக்கிறப்பவே, அதாவது அந்த பொண்ணு சரி சரியில்லன்னு சொல்லிட்டு உடனே போயிட்டு அபார்ஷனும் பண்ண முடியாது. ப்ரெக்னென்ட்டா இருக்குது. கண்ணகி மாதிரி நாளைக்கு மாறும், நாளைக்கு மாறும், நாளைக்கு இந்த பிரச்சனை மாறும் அப்படின்னு அந்த பொண்ணு நம்பிக்கையோட இருந்து, குழந்தை பிறந்து ஒன்றரை வயசு வரைக்கும் கூட அந்த ப்ரெக்னென்ட்டா இருக்கிற வயசுலேருந்தே அந்த டைம்ல இருந்தே பிரச்சனை. அதாவது இப்போ எப்படி சொல்கிறதுனா, இவனுக்கு வந்து இந்த ஒரு சூரிய ஒளியை பார்த்தா கண்ணு கூசும்ல, அது மாதிரி இவனுக்கு உள்ள ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்கு போல இருக்கு. அந்த பொண்ணு ரொம்ப அழகா இருக்கு, நம்ம ரேஞ்சுக்கு இந்த பொண்ணு ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து நம்மளை மாதிரி கொஞ்சம் மட்டமாக்கணும்னு சொல்லிட்டு மொட்டையெல்லாம் அடிச்சிருக்காங்க. அதே த நம்ம வந்து கோயிலில் போய் மொட்டை எடுக்கிறதுங்கிறது சந்தோஷமா இருக்கும். ஆனால் இன்னொருத்தர் வந்து நம்மளை கம்பல் பண்ணி மொட்டை அடிக்கிறதுங்கிறது அது எவ்வளோ அதாவது அசிங்கமாக இருக்கும், கேவலமாக இருக்கும். அது அதாவது அந்த பொண்ணோட அதாவது ஹெச்ஆராக வேலை செஞ்ச பொண்ணுன்னா இப்போ என்னோட நல்லா படித்த பொண்ணு, நான் என்ன என்னை விட நல்லா படித்த பொண்ணு, வேலைக்கு போன பொண்ணு நல்ல திறமையாக தான் இருக்கும். அந்த பொண்ணு அந்த ஓணம் கொண்டாடுற அந்த ஃபோட்டோலாம் பார்த்தா அவ்வளோ அழகாக இருக்குது. அவ்வளோ திறமைசாலி பொண்ணு. அந்த பொண்ணை வந்து அந்த அறிவு, குணம், சந்தோஷம், சிரிப்பு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி அதை ஒன்றுமில்லாமல் பண்ணி கடைசியில் இதுக்கு மேலே நம்ம என்னத்துக்கு இருக்கணும்னு சொல்லி செத்து போயிருக்குன்னா அவங்க எவ்வளோ பண்ணியிருக்கணும். அவங்க அப்பா சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்த நான் சொல்ல விரும்பல. அவன் அப்படி சொல்லியிருக்கான்ல, அப்படி சொல்கிறவன் எப்படி வந்து ஒரு நல்ல கணவனாக இருக்க முடியும்? அது வந்து பாசமாகவும் இல்லை, மரியாதை கொடுக்கல. பாருங்க பாருங்க, மரியாதை கொடுக்கணும், நம்பணும், நம்பிக்கை இருக்கணும், ட்ரஸ்ட் இருக்கணும், அப்புறம் தான் லவ் பண்ண முடியும். இந்த மூணு விஷயம் இல்லைன்னா கல்யாணமே பண்ணக்கூடாது. மூணு விஷயம், அதாவது மரியாதை கொடுக்கணும், ட்ரஸ்ட் இருக்கணும், அப்புறம் லவ் பண்ணணும், அப்புறம் தான் கல்யாணம் பண்ணணும். இந்த மூணு விஷயமே இல்லாமல் கல்யாணம் பண்ணி நீங்கள் நூறு சவரன் இல்லை ஆயிரம் சவரன் போட்டு கொடுத்தாலும் அங்கே ஒன்றும் நடக்க போகிறதில்ல. ஒருத்தரை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருந்து, ஒருத்தரை புண்படுத்திக்கிட்டே இருந்து, கவனிச்சிக்கிட்டே இருந்து, எப்படி ஒருத்தர் இப்போ வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயே ஒரு சிசிடிவி கேமரா வச்ச மாதிரி பார்த்துக்கிட்டே ஒருத்தர் இருந்தாங்கன்னா எப்படி இந்த வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியும் சொல்லுங்கள்? அந்த பொண்ணை எல்லாரும் வந்து அடிச்சிருக்காங்க, திட்டியிருக்காங்க. ஐயோ உண்மையிலேயே யோசித்து பார்க்குறேன், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நான் அது மாதிரி ஒரு சூழ்நிலை நான் பார்த்ததே கிடையாது, என் வாழ்க்கையில் பார்த்ததே கிடையாது. அதாவது நான் ஒரு டுவெண்ட்டீஸில் இருந்தப்போ ஒன்று ரெண்டு முறை நான் அடி வாங்கியிருக்கேன். என்னோட பிடிவாதம் இல்லை, அது நியாயமில்லாத டைப் காரணங்களுக்காக அடி வாங்கியிருக்கேன். ஆனால் நான் அதாவது வீட்டுக்குள்ளே சொந்த குடும்பத்தில், இது வெளி குடும்பத்தில் போய் அதுவும் ஒரு அடல்ட்டாக இருக்கிற சமயத்தில் அந்த பொண்ணை அடித்து அப்படியே அங்கங்கே கீறல் அடிபட்டு அந்த அந்த பொண்ணு இந்த விமன்ஷியா இல்லை விம்சையான் வம்சையான்னு ஒரு பொண்ணு, அதுக்கு முன்னாடி ஒரு கேஸ், அந்த பொண்ணையும் அடித்து தான் பண்ணியிருக்காங்க. அதாவது இது போல் நிறைய கேஸ் நடந்திருக்கு. அதாவது இந்த டௌரி கேஸில் அதிக பணம் கொடுத்தும் நகை கொடுத்தும் நம்ம செத்து போகிறது. இப்போ ஆந்திராவிலையும் அப்படி நடந்திருக்கு, நிறைய டௌரி கேஸ். அந்த பொண்ணுங்களே செத்து போயிருக்குது, அடி பிரச்சனை தாங்க முடியாமல். இப்போ.